கனிந்த வாழ்வு. வயது ஒரு தடையல்ல. முதியோர் நலனுக்காக சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கும் R.T.நமச்சிவாயம் அவர்களுடன் ஒரு சந்திப்பு. உடன் உரையாடுபவர் எஸ். முருகேசன் அவர்கள்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
86 வயதிலையும் இளைஞரைப் போல் நீங்கள் சுறுசுறுப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறீர்கள். முதியோர் நலனில் நீங்கள் அக்கறை செலுத்தி குழு இதெல்லாம் ஆரம்பித்து அந்த குழுவில் பணியாற்றி அதற்காக நீங்கள் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. இப்போது 86 வயது இளைஞர் அப்படின்னு சொன்னது சரிதான் இல்லைங்களா?
கரெக்டு.
உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக்கும் போதும் அப்படி தான் சொல்லுவீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அது எதனால் அப்படி சொல்கிறீங்க சார்?
உள்ளம் வந்து இளமையாக இருக்கும்போது உங்கள் வயது உங்களை காமிக்காது. அதனாலே நாம் நினைக்கும் போதே நாம் வந்து வயது ஆகவில்லை என்று நினைத்தோம்னால் நம்மளுடைய செயல்பாடுகளும் நன்றாக இருக்கும். நம்மளுக்குள்ளே ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படின்னு தான் நான் சொல்வேன்.
சரிங்க சார். இப்போது கடந்த காலத்தை நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்களை பற்றி சொல்லுங்களேன் சார்.
நான் வந்து ஒரு இன்ஜினியர். ரிட்டையர் ஆன உடனே என்ன பண்ணலாம் என்று யோசித்து கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் எனக்கு வந்து இந்த ப்ரோபஸ் கிளப் என்ற ஒரு நிறுவனத்தை அறிமுகம் கிடைத்தது. இந்த ப்ரோபஸ் கிளப்புங்கிறது உலக அளவில் ஒரு 7000 8000 கிளப்ஸ் இருக்குது. அவங்க எதுக்காக ஆரம்பித்தாங்கன்னா, ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஒரு 10 பேர் 15 பேர் மாதத்துக்கு ஒரு தடவையோ மாதத்துக்கு 2 தடவையோ கூடி உங்களுக்குள்ளே பேசிக்கிறது, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் அது ஆரம்பித்து அப்படி உலக அளவில் பெருசாக ஆரம்பிச்சு முதல்ல கனடாவில் தான் ஆரம்பித்தாங்க. இப்போ இந்தியாவுக்கு இந்த ப்ரோபஸ் கிளப்பை வந்து ஒரு 30 வருஷத்துக்கு மேலே ஆயிடுது. இது சேர்ந்த நோக்கமே, நாங்கள் மாதம் மாதம் கூடுவோம். அங்கே கூட்டும்போது யாராவது வந்து லெக்சர் ஏதாவது கொடுப்பாங்க, புது புது நண்பர்கள்லாம் கிடைக்கும். அவங்க மூலமாக இந்த நெட்வொர்க்கிங் சொல்கிறோம் இல்லையா, அது நெட்வொர்க்கிங் வந்து வயதான கூட கொடுக்கும். நிறைய பேர் அவங்களுடைய அண்ணன், அவங்களுடைய நண்பர்கள், அவங்க இந்த கிளப்பில் சேராட்ட கூட அவங்க அறிமுகமெல்லாம் கிடைக்கும்போது நமக்கு நிறைய தகவலும் கிடைக்குது. நாமும் நம்ம உற்சாகமாக வைக்க முடியுது.
அதாவது தன்னை ஒத்த தன் வயதை ஒத்த மற்றவர்களையும் நம்ம சந்திக்கும்போது புத்துணர்வு கிடைக்குது,
ரொம்ப கிடைக்குது. ஆனால் அதே சமயத்தில் இதை மட்டும் நம்ம நம்பி இருக்கக்கூடாது. நம்மளுடைய உடலையும் நம்ம பார்த்துக்கணும். நீங்கள் வந்து தினசரி எல்லாரும் சொல்லுவோம், நான் வாக்கிங் போகணும். வாக்கிங் போய்ட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா என்னென்ன எக்ஸசைஸ் பண்ண முடியுமோ, மூச்சு பயிற்சி பண்ணமோ பண்ண முடியும். எனக்கு வந்து நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்லாம் இருந்தது. உடல் ரீதியாக நிறைய ப்ராப்ளம்லாம் இருந்தது.
அது எப்போ இருந்தது சார்?
அது வந்து எனக்கு 56 வயசுலேருந்து எனக்கு அந்த ப்ராப்ளம் வந்தது. ஹார்ட் அட்டாக் வந்தது, பைபாஸ் சர்ஜரி நடந்தது. திருப்பி திருப்பி வந்த உடனே தான் நானே எனக்குள்ளேயே யோசிச்சேன், என்னத்தினாலே திருப்பி திருப்பி வருது. அது காரணம், நான் வந்து கல்லூரி ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் நான் வந்து ஹாக்கி பிளேயர். பட் வேலைக்கு சேர்ந்த உடனே அது அப்படியே இந்த ஸ்போர்ட்ஸே மறந்துட்டோம். ஸ்போர்ட்ஸ் மறந்தாலும் அதுக்கு தக்கன வேறு வாக்கிங் இந்த மாதிரி போகிற முடியல. ஏன்னா வேலை நிமித்தமாக அங்கே இங்கே சுற்றுறது, இது ஒரு காரணம் என்று நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த சாப்பாடு விஷயத்தில் நான் கேர்ஃபுல்லாக இல்லை, கவனக்குறைவு நிறைவாக இருந்தது. இதனால தான் இந்த வியாதி வந்தது என்று நினைத்து கொண்டு அதை எப்படி நம்ம நிவர்த்தி செய்யலாம் அப்படிங்கும் போது தான் இந்த வாக்கிங், யோகா, பிராணாயாமா அண்ட் நம்மளுடைய வாயை கட்டுப்படுத்துறது. 20 வருஷமாக கஷ்டப்பட்ட வியாதி இப்போ அந்த 15-20 வருஷமாக ஒன்றுமே இல்லை, சரியாயிடுச்சு.
அதெல்லாம் சரியாயிடுச்சு. ஓ,
ஸோ எந்த வியாதியும் நம்ம திரும்பி வர முடியாமல் நம்மளால் கவனிக்க முடியுங்கிறது நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டு.
இப்போ இருக்கிற வியாதியை வந்து சரிப்படுத்திக்கலாம். இப்போ என்ன நினைக்கிறாங்க பொதுவாக, 50 வயதுலேயோ 60 வயதுலேயோ ஒரு நோய் வருதுன்னா அது இன்னும் அதிகமாகும், முற்றும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க.
சரிப்படுத்திக்கலாம்.
ஆனால் நீங்கள் சொல்கிறது அதற்கு எதிர் மாறாக இருக்குது இல்லைங்களா?
எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம முடியும் அப்படின்னு நினைச்சோம்னா எதையும் நம்ம எதிர்கொள்ளலாம். அதுவும் போக நம்மள அறியாமல் இப்போ வரலாம். இவ்வளோ தூரம் செஞ்சு கூட இந்த வியாதி திரும்பி வராது என்று சொல்ல முடியாது. பட் நிறைய அதை வந்து தடுக்கலாம்.
இப்படியும் எடுத்துக்கலாம் இல்லைங்களா? அதாவது ஒரு 25 வயதுலேயோ 30 வயதுலேயோ வேலைக்கு ஜாயின் பண்ணுறாங்க, கல்யாணம் ஆகுது, அதனால் அந்த குடும்ப பொறுப்பு, அதே போல் அலுவலகத்தில் வேலை நிமித்தமாக அதிலேயே வந்து அந்த கவனம்லாம் செலுத்துறதுனால இந்த உடலை வந்து கவனிக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும் இல்லைங்களா அவங்களுக்கு. அதனால் உடல் நலன் பாதிக்கப்படலாம்.
பாதிக்கப்படலாம்.
ஆனால் இப்போ இந்த 60 வயது ஆகும்போது அவங்க ரிட்டையர் ஆன பிறகு உடலை கவனிச்சிக்கிறதுக்கு ஒரு அவகாசம் கிடைக்கும், ஒரு நேரம் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லலாங்களா?
நேரம் நம்ம நினைத்தா கிடைக்கும், நம்ம நினைக்கலன்னு நமக்கு நேரம் கிடைக்காது. வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு பேப்பர் படித்து டிவி பார்த்து நேரமே இல்லையே எனக்கு பொழுது போகுது. அது இப்போ வந்து இந்த மொபைல் ஃபோன்லாம் வந்த பிறகு எல்லோரும் வாட்ஸ்அப்லேயே தான் இருக்கிறாங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். அது பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லலை. இப்போ நிறைய பேர் இப்போ வாக்கிங் எல்லாம் வர்றாங்க. பட் பெர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு ரிசர்ச் கூட பண்ணியிருக்காங்க, வயதானதுக்கப்புறம் நீங்கள் வந்து regular health checkup, master health checkup பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணினாலே உங்களுடைய வைத்திய செலவு ரொம்ப கம்மியாகணும். நிறைய பேருக்கு தெரியும், தெரிஞ்சும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது அவங்களுடைய குறைபாடு என்று தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நம்ம வந்து நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். இதுதான் என்னுடைய சக வயோதிக நண்பர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
உடல் நலனில் முக்கியமாக அக்கறை செலுத்தணும், கவனமாக இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். அப்போ தான் நம்மளும் வீட்டில் எல்லாம் நல்லா வச்சுக்கிடுவாங்க. திடீர்னு போகணுன்னா போய்க்கலாம், ட்ராவல் பண்ணலாம், பண்ணிக்கலாம், எவ்வளோ இருக்குது. உடல் நலம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா வியாதியிலும் படுத்துட்டோம்னா மற்ற சரிப்படுத்தலாம். நிறைய டெக்னாலஜிலாம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. இன்றைக்கி டெக்னாலஜி தான் நான் உயிரோடு இருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் டெக்னாலஜியை நம்பி இருக்க வேண்டாம்னு சொல்ல வரேன்.
மருத்துவத்துறை வந்து அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படினால தானே அவங்களுக்கு இப்போ சீனியர் சிட்டிசன் பாப்புலேஷனே ஜாஸ்தி ஆகிட்டே வருது. உலகம் பூரா ஜாஸ்தி ஆகிட்டே வருது, இந்தியாவிலும் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு வருது.
முதியவர்களுக்கு அடுத்த தலைமுறை இருக்காங்க இல்லைங்களா? இப்போ வந்து மகன் மகள் இருப்பாங்க, பேரன் பேத்திகள் இருப்பாங்க, அது இளம் தலைமுறையினர் சமூகத்தில் இருப்பாங்க. அவங்க கூடலாம் முதியோருடைய அணுகுமுறை எப்படி இருக்கணும், எதிர்பார்ப்புகள்லாம் எப்படி இருக்கணுமா, எப்படி?
சரி, அந்த காலத்துல எல்லாம் நம்ம வந்து விவசாயம் தான் முக்கிய தொழில். நமக்கு வேலை பார்த்தா கூட அந்த தாலுக்கா டிஸ்ட்ரிக்டில் தான் வேலை பார்ப்பாங்க. அவங்க டிஸ்ட்ரிக்ட்லேருந்து சென்னை கூட வரமாட்டாங்க, அந்த ஊர்லேயே இருக்கணும்னு தான் நினைப்பாங்க.
அந்த ஊர்லேயே இருப்பாங்க.
அப்படி இருக்கும்போது ஒரு பந்தம் நல்லா இருந்தது.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறதும் பாண்டேஜ் நல்லா இருந்தது.
கூட்டு குடும்பமாக இருந்தது.
கூட்டு குடும்பம்லாம் நல்லா இருந்தது. இப்போ அந்த மாதிரி இல்லை. ஏன்னா நம்மளும் எல்லாரும் இப்போ ஆணும் பெண்ணும் படிக்கிறாங்க. நம்ம இந்தியாவிலேயே வெவ்வேறு ஊர்களில் போய் வேலை பார்க்குறாங்க, வெளிநாடுகளுக்கு போகிறாங்க.
வெளிநாட்டுக்கு போகிறாங்க.
முன்னெல்லாம் சொந்தத்திலே கல்யாணம் பண்ணுவாங்க, இப்போ வெளி கல்யாணம் பண்ணுறாங்க. அதெல்லாம் இன்றைக்கி சொசைட்டி வந்து அதெல்லாம் அக்செப்ட் பண்ணுது. இது நம்ம ஒத்துக்கணும். ஸோ நம்ம வந்து நம்ம காலத்தில் நம்ம அப்பா அம்மாவை எப்படி பார்த்துக்கிட்டோமே, அதே மாதிரி நம்மளுடைய குழந்தைகளும் நம்மளை பார்க்கணுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அப்படி கிடைக்கலன்னா வருத்தப்படாதீங்க. நீங்கள் வந்து உங்களுக்காக ஒரு ஸ்பேஸ் ஒதுக்கிக்கிட்டு நீங்கள் எப்படி நல்லா இருக்கணும், எப்படி நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க முடியும் அப்படின்னு தான் நினைக்கணும். அதே சமயத்தில் நம்ம ஒன்றா இருந்தால் கூட நிறைய குடும்பங்களை நான் பார்க்குறேன், அவங்க வந்து ஜென்ரேஷன் கேப், அதாவது இடைவெளி இருக்கிறதுனால தலையிடுறாங்க. சும்மா இருக்க முடியாமல் வயதானதுக்கப்புறம் நீ அப்படி செஞ்சுருக்கணுமே இப்படி செஞ்சுருக்கணுமே தலையிடுறாங்க. இப்படி தலையிடக்கூடாது.
அதனால் அந்த குடும்ப பிரச்சனைகளும் வருகிறது.
பிரச்சனைகள் அதனால தான் ஜாஸ்தி வருது. அதனாலே நிறைய எல்டர் அப்யூஸும் அதனால தான் நிறையா வருது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் சரி, நம்ம காலத்தில் நம்ம வேறு வேறு, இப்போ இருக்கிறது வேறு. அதனால் நீங்கள் அதை வந்து ஏதோ அட்வைஸ் மாதிரி சொல்லலாமா ஒழிய, நீங்கள் அதை வந்து தலையிட்டீங்க இப்படி தான் பண்ணணும்னு நீங்கள் பண்ணீங்கன்னா அவங்க விரும்ப மாட்டாங்க. நீங்களும் அதை தலையிடாமல் இருந்தால் குடும்பம் நல்லா நல்லா போயிட்டு இருக்கும், சந்தோஷமாக போயிட்டுருக்கும். உடல் நலமும் நீங்கள் நல்லா வைத்துக்கிட்டீங்கன்னா உங்களை அவங்களும் நல்லா வச்சுக்கிடுவாங்க. நீங்கள் உடல் நலம் குறைவாக நீங்கள் வந்து நோவாய்ப்பட்டீங்கன்னா இன்றைக்கி வந்து வைத்திய செலவுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. ஓரளவு உங்கள் குழந்தைகள் உங்களை பார்க்க முடியும். அதுக்கு மேலே பண்ணும்போது அவங்களுடைய வருமானம், அவங்களுடைய எக்கனாமிக் சுச்சுவேஷன் நிறைய இருக்குது. அதனாலே நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. அதனால் நீங்கள் வந்து எவ்வளோக்குள்ள நீங்கள் சேமிக்க முடியுமோ நல்ல காலத்தில் நீங்கள் சேமிச்சுக்கிடுங்க. நல்ல மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வைத்துக்கொள்ளுங்க. அப்படின்றா உங்களை நல்லா எல்லாரும் பார்த்துக்கிடுவாங்க. நீங்களும் அவங்க கவனிக்கலைன்னா உங்களை யாராவது வந்து எடுத்துகிட்டு போய்க்கிடுவாங்க, உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து இளைய தலைமுறை நம்மளை வந்து பார்க்கலையே என்ற கவலை நீங்கள் யாருமே போட்டுக்கணும். உங்களுக்கு கிடைச்சதென்றால் நீங்கள் சந்தோஷப்படுங்க, கிடைக்கலைனாலும் சந்தோஷப்படுங்க. அதுதான் சொல்லுவேன் நான்.
அந்த எதிர்பார்ப்புகளை வந்து குறைச்சிக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், எக்ஸ்பெக்டேஷன் மேக் you unhappy இல்லைங்க. எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு வந்து மனசில் வந்து ரொம்ப வருத்தங்கள் வருது. நல்ல நடந்ததுன்னா பி ஹாப்பி, வரல நடக்கலைன்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க.
நிறைய பேர் இப்போ வந்து மகனோட இருக்கணும், மகளோட இருக்கணும், பேர குழந்தைகளோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். நமக்கு வந்து இந்த மாதிரி அமையலையே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். நான்
நிறைய பேருக்கு கவலை இருக்குது, எனக்கும் இருந்தது. ஆனால் இப்போ நானும் என் மனைவியும் தான் தனியாக இருக்கிறோம். ஆனாலும் எனக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் அதை பற்றி கவலை இல்லை. அவங்க அவங்க தனியாக இருக்காங்க, அவங்க கூட அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, அவங்க ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. நம்ம கூடவே இருக்கணும். ஏன்னா நான் வந்து என் அப்பா அம்மா கூட தான் இருந்தேன் கடைசி வரைக்கும். அதே மாதிரி என்னுடைய குழந்தைகளும் இருக்க வேண்டும் என்று நினைப்பது வந்து சரியில்லைன்ட்டு நான் சொல்லுவேன்.
இப்போ
உங்களுக்கு கிடைச்சதுன்னா பி ஹாப்பி.
அந்த கால சூழ்நிலையும் வந்து மாறுது இல்லைங்களா?
ரொம்ப மாறுது, ரொம்ப மாறுது. அப்போல்லாம் டிவி கிடையாது, ரேடியோ கிடையாது, ட்விட்டர் கிடையாது, யூடியூப் கிடையாது, எவ்வளவோ நிறையா வருது. அவங்களுக்கும் அவங்களுடைய மைண்டையும் கெடுக்கிறதுக்கு நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்குது இப்போ.
வயதாவதை நம்ம வந்து தள்ளி போட முடியாது.
ஆமாம், வயது வந்து ஆறதை வந்து நீங்கள் யாரும் ஒன்றும் பண்ணவே முடியாது. நான் வந்து 86 வயது ஆகுது. நிறைய பேர் என்னை பார்த்தாலே எனக்கு 68 வயசான்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா ஏஜிங் ப்ராசஸ் வந்து முன்னால் வந்து எப்படி வயதாகிறதோ அது வந்து கொஞ்சம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குது. ஆனால் வயதாகிட்டு தான் இருக்குது, தோல் சுருக்கங்கள் வரத்தான் செய்கிறது, அதனால் உள்ள ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. சாப்பாடு வந்து முன்னால் மாதிரி சாப்பிட முடியவில்லை, அதெல்லாம் எனக்கு தெரியுது. இருந்தாலும் என்னுடைய உடல் நலத்தை நான் நன்றாக பார்த்துக்கொள்கிறேன். இப்போ ஜப்பான்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க சாப்பாடு மட்டும் இல்லை, அவங்க வந்து ஏதாவது சமூகத்துக்கு நல்லது செய்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒத்துழைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் அவங்க குழந்தைகளை இல்லாட்ட கூட பக்கத்தில் உள்ளவங்க வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்களும் போய் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. இந்த சுச்சுவேஷன்லாம் இருக்கிறதுனால தான் அங்கே ஜப்பானீஸ் வந்து நல்ல வயதில் வாழ்கிறாங்க. அதே மாதிரி நம்மளும் முடியும். நிறைய பேர் இருக்கிறாங்க இந்தியாவிலேயும். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, நிறைய பேர் 100 வயசுக்கு மேலே இருக்கிறாங்க. ஸோ எல்லோரும் இருக்க முடியும். அந்த ஏஜிங் ப்ராசஸை டெஃபினட்டாக கம்மி பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இப்போது மற்ற நாடுகளில் ஜப்பான் சொன்னீங்க சார், அவங்க எப்படி அந்த மாதிரி செயல்படுறாங்க சார்? அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குது? எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் முதியவர்களை உதவிக்கிறாங்களா எப்படி?
இப்போ ஒரு சின்ன ஒரு கம்யூனிட்டின்னு வச்சுக்கிடுங்க, மயிலாப்பூர்னு இருக்கணும், அங்கேயும் அந்த மாதிரி இடங்கள் இருக்கும்போது அவங்களால முடிஞ்ச அளவு சப்போஸ் கார்டனிங் பண்ண முடிஞ்சுன்னா அவங்க கார்டனிங் பண்ணிக்கிறாங்க. சாப்பாடு வந்து அவங்க வந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்றாங்க. ஆயில் ஸ்டஃப்பு, ஃப்ரைடு இதெல்லாம் அவங்க சாப்பிட்றது கிடையாது. நிறைய வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, ஃபிஷ்ஷு இங்கே சாப்பிட்றாங்க அவங்க. அதே சமயத்தில் உதவுறது, இப்போ ஒருத்தருக்கு உதவுங்கும் போது அதனுடைய இன்பம் இருக்குது, அது வந்து நத்திங் லைக் that. அது மாதிரி எல்லாரும் பண்ணோம்னா உடனே வரணும். இப்போ பக்கத்தில் உள்ளவங்க வந்து இது பண்ண ஐயோ நம்மளால் அவங்களுக்கு பண்ணணுமே நினைக்கக்கூடாது. நீங்கள் இப்போ பண்ணான்னா உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வரும்போது மற்றவங்களும் உங்களுக்கு வந்து பண்ணுவாங்க. இவர் மற்றவங்களாம் உதவி செஞ்சிருக்காங்க, அவர் கஷ்டப்படுறார், நம்மளும் பண்ணணும்னு செஞ்சிருவாங்க. அதனால் சொசைட்டியில் நம்ம வந்து நல்லா இருந்துக்கிட்டோம்னா அவங்க வந்து உங்களுடைய வயதாகும் அந்த இதுவே கம்மியாகும். அதே சமயத்தில் உங்களுக்கு மனதுக்கு ரொம்ப திருப்தி கொடுக்கும். கிவிங் வந்து எப்பொழுதுமே ஒரு ப்ளஷர் தான். எல்லாரும் நினைக்கிறாங்க ஐயோ வந்து நம்ம கேட்குறாங்க அப்படி நினைக்க, உங்களால் முடிஞ்சுன்னா கொடுங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுங்க, அவ்வளோதான், அதுதான் முக்கியம்.
கிளப் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்ட்டு சொன்னீங்க சார். ப்ரோபஸ் கிளப்பும் அப்படி தான் ஆரம்பிக்கப்பட்டது, அதனுடைய நோக்கம் இதெல்லாம் சொன்னீங்க. இப்போ இந்தியாவில் குழுவாக செயல்படுறது, இந்த மாதிரி கிளப்பு ஆரம்பிக்கிறது, அதற்கான சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்குங்க?
நிறையா இருக்குது. இப்போ அதே சில மாநாடுகளில் மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், இந்த மாதிரி பஞ்சாப், இங்கெல்லாம் வந்து தாலுக் லெவலில் வந்து இந்த மாதிரி குழுக்கள் இருக்குது. ஸோ அவங்க வந்து இப்போது All India conference, senior citizen கான்ஃபரன்ஸ்னு வந்ததுன்னா பார்க்கறதுக்கே ரொம்ப நன்றாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தாலுக்காலேருந்தையும் ஒரு பர்டிகுலர் கலரில் ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது. அதே மாதிரி மற்ற நாடுகள்லேயும் தமிழ்நாட்டில் I very sorry, ரொம்ப வருத்தப்படுகிறேன், நிறைய சீனியர் சிட்டிசன் ஆர்கனைசேஷன் வரவில்லை. தமிழ்நாட்டில் நிறைய தாலுக்கு லெவலாக வர வேண்டும். இப்போ ஜில்லான்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் ஒன்று இருக்குது, இப்போ ராஜபாளையத்தில் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, சென்னையில் ஒரு 4-5 இருக்குது, ராமநாதபுரத்தில் இருக்குது, தஞ்சாவூரில், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்டாப்பில் இருக்குது. எல்லாரும் இந்த பென்ஷனர்ஸ் அசோசியேஷன் தான் சீனியர் சிட்டிசன் அசோசியேஷன் நினைக்கிறாங்க. அது வேறு, இது வேறு. அது பென்ஷனாக அவங்களுடைய பென்ஷன் ப்ராப்ளத்தெலாம் அவங்க பார்க்குறாங்க ஒழிய, சீனியர் சிட்டிசனுங்கிறது சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ணுறது. நிறைய நம்ம பண்ணோம்னா நம்ம வந்து பின்னால் இன்னும் 20 வருடம் கழித்து வயோதிகர்கள் வந்து தமிழ்நாட்டிலே 20%க்கு மேலேயே போயிடும். ஸோ நம்மளுடைய தேவைகள் என்னென்னு எப்படி நம்ம வந்து அங்கே இருக்க அரசாங்கத்துக்கு சொல்ல முடியும்?
அதனால் அந்த ஒரு குழுவாக கலந்து பேசி
குழுவாக கலந்து ஒரு ஒற்றுமையாக இருந்து நம்ம போய் சொன்னோம்னா அவங்களும் காது கொடுத்து கேட்பாங்க. ஸோ அதை நினைத்து 20 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும் என்று நினைத்து இப்பொழுதே நம்ம குழுக்கள் தாலுக்கா லெவலில் ஆரம்பித்தாங்கன்னா தமிழ்நாட்டில் நம்மளுடைய சமுதாயத்துக்கு நல்லது கிடைக்கின்றது தான் நான் நினைக்கிறேன்.
தாலுக்கா லெவல் அப்படிங்கிற அது மட்டும் இல்லாமல் அதை தாண்டி ஊர், கிராமம் அங்கேயும் ஆரம்பிக்கலாம் இல்லையா?
முதல்ல டிஸ்ட்ரிக்ட் லெவல், அப்புறம் தாலுக்கா லெவல், அப்புறம் வில்லேஜ் லெவல். அதை வந்து யாராவது ஒரு லீடர் இருந்து அதை செயல்படுத்த வேண்டும். இல்லைன்னா அது நடக்காது. அதில் வந்து முக்கியமாக வந்து அரசாங்கத்தில் வேலை பார்க்குறாங்க பாருங்கள், அவங்க வந்து எல்லாரும் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவங்க நிறைய பேர் கிராமத்தில் போய் செட்டில் ஆகிறாங்க. அவங்க தான் முக்கியமாக இதை எடுத்துக்கிட்டு நிறைய வந்து குழுக்கள் ஆரம்பிக்கலாம் என்று என்னுடைய அந்த மகாராஷ்டிரா இதெல்லாம் ஆரம்பிச்சதுன்னா அவங்களால தான் அந்த அவ்வளோ தூரம் முன்னுக்கு வந்தது.
குழு ஆரம்பித்து அதனுடைய செயல்பாடுகள்லாம் எப்படிலாம் இருக்கணும் சார்?
அடிக்கடி கூடணும், அவங்களுக்குள்ள விவாதிக்கணும், என்ன நடக்குது, நமக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதை எடுத்து இப்போ பஞ்சாயத்து போனால் பஞ்சாயத்து போய் சொல்லணும். கழிவறை இல்லை, நமக்கு வேணும், அது சுத்தமாக வைக்கலை அப்படின்னா யாரும் சொன்னால் தான் அவங்க பண்ண போகிறாங்க. சொல்லலைன்னா யாருமே பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வீல் சேர் வேணும். நிறைய இடங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே நிறைய வீடுகளில் வந்து வீல் சேரே யூஸ் பண்ண முடியாது. பாத்ரூம் கூட வீல் சேர் யூஸ் பண்ண முடியாது. வயதானப்பெல்லாம் வருது. ஸோ அந்த மாதிரிலாம் இடங்கள்லாம் வந்து பப்ளிக் ஸ்பேஸில் சினிமா தேட்டருக்கு போகிறாங்க, இல்லைன்னா ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போகிறாங்கன்னா அங்கே வீல் சேர் கொண்டு போகிற மாதிரி அவங்க கட்டணும். கட்டலைன்னா இவங்க போய் சொன்னால் தான் அவங்க கட்டுவாங்க. டிராயிங்லாம் அப்ரூவ் பண்ணும்போது அதெல்லாம் இருக்குது. பட் அதை வந்து நல்லா பண்ணணும்னா நம்மளுடைய தேவைகளை நம்ம சொல்லும் பொழுது தான் அவங்களும் நமக்கு உதவி செய்வாங்க.
சார், இப்போது சீனியர் சிட்டிசன் அப்படிங்கிறவங்களே, மூத்தோர் அப்படிங்கிறவங்க, மூத்தோர் சொல் அமிர்தம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதனால் அது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இந்த அனுபவ அறிவு அப்படிங்கிறது இருக்கும், அந்த ஞானம் அப்படிங்கிறது இருக்கும், எது சரி எது தப்பு அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கை பாடத்தில் அவங்க கற்றுக்கிட்டு சொல்லுவாங்க அப்படிங்கிறது. அதனால் அந்த அனுபவ அறிவு எப்படியெல்லாம் முதியோர் வந்து அந்த சமூகத்துக்கு பயன்படுத்தலாம், அதே போல் மற்றவர்கள் முதியோர்களிடமிருந்து எப்படி அந்த அனுபவத்தை அந்த அறிவை அவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
அதாவது இப்போ வந்து வயோதிகர்கள், வாலிபர்கள் இவங்களுக்குள்ள இடைவெளியை நம்ம குறைப்பதற்கு எது எது செய்ய முடியுமோ அதெல்லாம் நம்ம செஞ்சால் நல்லது. நம்ம வந்து ஸ்கூல் ப்ரோக்ராம், அனுவல் டே, இந்த காலேஜ் டே, இந்த மாதிரி இடங்களில் போய் நம்ம போய் அங்கே போய் கலந்துக்கிட்டு நம்மளுடைய அனுபவங்களை அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். அப்போ தான் அந்த இடைவெளி கம்மியாகும். காலேஜ் தனி நம்ம தனின்னு இருக்கக்கூடாது. நம்ம கூப்பிடி நம்மளே போய் வந்து வாலண்டியராக போய் அங்கே போய் நான் இதை பற்றி பேசுகிறேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு அசோசியேஷன் இருக்குதா, என்னை கூப்பிடுங்க, நீங்கள் சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும்.
சரி. ம்
நீங்கள் ஒரு 4 இடத்துக்கு போகும்போது அப்படியே அது பரவும். ஸோ இந்த இடைவெளியை நம்ம எவ்வளோ தூரம் குறைக்க முடியுமோ, ரோவர்ஸ் கிளப்பில் வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அந்த இடைவெளியை குறைக்கிறதுக்காக ஒரு ஸ்காலர்ஷிப் ஸ்கீம்னு ஒன்று ஆரம்பித்தோம். கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கு வந்து அவங்களுக்கு கிடைக்க ஃப்ரீயாக தான் கிடைக்கிது. இருந்தாலும் அவங்கள கூட்டி எங்களால் உதவி செய்யணும்னு ஒரு குழந்தைக்கு முதல்ல 500 ரூபாய்க்கு ஆரம்பிச்சிப்போம் 1500 ரூபாய் ஒரு குழந்தைக்கு கொடுத்து அதெல்லாம் அன்னைக்கு வராங்க.
ம்
அன்னைக்கு வந்து முதியோர்கள் அவமதிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க அவங்க.
ம்
ஸோ அவங்க அந்த உறுதிமொழி அடிக்கடி எடுக்கும்போது அவங்களுடைய வீட்டில் யாரும் இந்த மாதிரி தாத்தா பாட்டியை வந்து அவங்க அப்பா அம்மா எதுவும் கஷ்டப்படுத்துனாங்கன்னா இவங்க போய் சொல்லலாம், ஏன் அப்பா தாத்தா பாட்டியை நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அவங்க போய் இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்கிறதுக்காகத்தான்.
ம்
நாளைக்கு அவங்க வந்து பெரியவங்களாக வரும்போது அவங்க வந்து முதியோர்களை நல்லா பார்த்துக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இது. ஸோ இடைவெளி எவ்வளவு எவ்வளவு நம்ம குறைக்க முடியுமோ அது நல்லது. அதே மாதிரி முதியோர்கள் வந்து அவங்களுடைய இளமை காலத்தில் சில இதெல்லாம் செய்ய முடியாமல் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு கர்நாடிக் மியூசிக் பண்ணணும்னு ஆசை இருந்திருக்கும், பெயிண்டிங் பண்ணணும் ஆசை இருந்திருக்கும், இந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு செஸ் விளையாடணும்னு ஆசை இருந்திருக்கும்.
சார். ம்.
அவங்களால பண்ண முடியாமல் ஒரு இருக்கலாம்.
அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு 20, 25 வயதுக்கு பிறகு இந்த வேலையில் வந்து ஈடுபாடு அதில் இருந்துடும்.
ஏற்பாடுனால
அந்த பொறுப்பு, குடும்ப பொறுப்பும் வேலை பொறுப்பும் இருக்கும், அந்த பளு அதெல்லாம் இருக்கும்.
ஆமாம்,
60 வயதுக்கு பிறகு கொஞ்சம் அந்த அவகாசம் கிடைக்கிறதுனால அதுக்கு முன்னாடி அந்த வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடியோ அல்லது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியோ என்னெல்லாம் ஒரு அந்த ஒரு லட்சியம், ஒரு கனவெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் அந்த 60 வயதுக்கு மேலே அவங்க நிறைவேற்றி கொள்ளலாம் இல்லைங்களா?
நிறைவேற்றிக்கொள்ளலாம். அவங்களுக்கு அதுக்காக நேரமும் கிடைக்கும். இப்போ வந்து அயல்நாட்டில் யூனிவர்சிட்டி ஆஃப் தேர்ட் ஏஜ்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
15 வருஷமாக நடக்குது. அவங்க ஸ்கில்ஸ், அவங்க என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
ஜப்பான், மாரிஷியஸ், ஆஸ்திரேலியா, நேபாள், அந்த மாதிரி இங்கேயும் நிறையா நடக்கணும்.
ம். ஸ்கில் டெவலப்மெண்ட்னா எந்த மாதிரி சார்?
ஸ்கில் டெவலப்மெண்ட்டப்போ ஒருத்தருக்கு வந்து பெயிண்டிங் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும், கார்பென்ட்ரி பண்ணணும்னு ஆசையாக இருக்கும், பெண்களுக்கு வந்து தையல் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அது பண்ணால் அவங்களுக்கும் ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப், கொஞ்சம் அவங்களுக்கும் ஒரு வருமானம் வரும். இல்லைன்னா அவங்களுடைய மன திருப்திக்கு நான் பண்ணியிருக்கேன், என் வீட்டுக்குள்ளெல்லாம் நானே தைச்சிக்கிறேன், அப்படிலாம் போகலாம். அந்த மாதிரி இங்கே நிறையா டெவலப் பண்ணணுன்ற நான் என்னுடைய ஆசை. பண்ணலாம், பண்ண முடியும்.
சில பேர் இந்த படிக்கிறதுக்கு கூட ஆசைப்படுவாங்க. அதாவது வேலையில் இருக்கும்போது அந்த படிக்கிறதுக்கெலாம் நேரம் கிடைக்காது.
நேரம் இல்லை.
பிஹெச்டி பண்ணுறவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி.
ஆமாம், நிறைய பேர் தெரிஞ்ச ஒருத்தர் ரிட்டையர் ஆனதுக்கு ஒரு 6 PhD பண்ணியிருக்கிறார்.
என்ன வயசுல சார்?
இப்போ அவருக்கு 92 வயசு ஆச்சு.
ம்.
6 PhD அவர் பண்ணியிருக்கிறார். அதுக்கு அது ஒவ்வொன்றும் 3 வருஷம் ஆகும் பண்ணியிருக்கிறார். அவருக்கு நேரம் கொடுத்துருக்காரு, படிக்கணும்னு ஆசையும் இருக்குது. நிறைய பேர், எவ்வளோ பேர் இப்போ நாடகம் கதைகள்லாம் வந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் எழுதுறாங்க.
ம்.
அதுக்கு முன்னால் டைம் கிடைக்கல. நிறைய பேர் எழுதுறாங்க. இப்போ நிறைய பத்திரிகைகளில் வருது, கதை போட்டிகளில் வின் பண்ணுறாங்க.
ம்.
நிறைய அதுக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் நம்ம தான் எடுத்து அதை பண்ணணும்.
லைஃப்னுடைய அடுத்த ஸ்டேஜினுடைய ஒரு ஆரம்பம் தான் இல்லைங்களா? ம்.
ஆமாம், அதான் யூனிவர்சிட்டி ஆஃப் தேர்ட் ஏஜுங்கிறாங்களே, அதை பண்ண முடியும்.
ஆ சரி. அவங்களுடைய அந்த அனுபவ அறிவை வச்சு இன்னும் சிறப்பாகவும் செயல்படலாம் இல்லை?
நிறைய பேருக்கு சொல்லித்தரலாம். நீங்கள் டீச்சிங் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசையாக இருந்திருக்கும், உங்களுக்கு டைம் கிடைச்சிருக்காது. யாருக்கா ஃப்ரீயாக போய் டீச்சிங்ஸ் கொடுங்க. நீங்கள் காசுலாம் ஒன்றும் செலவு பண்ணால், மேத்ஸ் நல்லா வந்தால் மேத்ஸ் டீச்சிங் இப்போ நிறைய பேர் பணம் கொடுக்குறாங்க, நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன்னு கொடுங்க.
இப்போ ஆன்லைன்லலாம் கூட சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆன்லைன் எல்லாம் ஆமாம் நிறைய பண்ணுறாங்க. அதனால் அதெல்லாம் பண்ணலாம். பண்ணுவதுக்கு நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதை எடுத்து பண்ணணும், அவ்வளோதான்.
முதியவர்களை மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது தவிர முதியோர்களை தவறாக பயன்படுத்துதல் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? அதிலிருந்து எப்படி முதியோர்கள் கவனமாக இருக்கணுங்க?
முக்கியமாக வந்து பண விஷயம், சொத்து விஷயங்கள், இதில் தான் வந்து இளைஞர்கள் வந்து முதியோர்களை தவறாக பயன்படுத்துகிறார்கள். அது வந்து அவங்களா தான் திருந்தணுமோ ஒழிய அவங்க நடந்துக்கிற விதம், முதியோர்கள் இளைஞர்கள் நடந்துக்கிற விதம், இதுக்கு வந்து ஒரு சிலபஸ் மாதிரி ஒன்றும் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவங்க ஒவ்வொரு குடும்பங்கள்லேயும் அதனுடைய சூழ்நிலைகள்லாம் மாறுபடுது. இதுதான் இப்படி தான் பண்ணணுங்கிறது ப்ராப்ளம்னு வந்ததுன்னா இன்றைக்கி வந்து அரசாங்கம் வந்து அதை நிவர்த்தி செய்கிறதுக்கு அதுக்கு வழிமுறைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் எத்தனை முதியோர்கள் வந்து மகனை பற்றி தப்பாக போய் சொல்லி முறையிடுறது வந்து ரொம்ப கம்மி. அவங்களே முடியாத அளவுக்கு மற்றவங்க சொல்லி பண்ணாதான் உண்ட ஒழிய அவங்களா போய் சொல்கிறது அவங்க அவங்களுக்குள்ளேயே வருத்தப்பட்டு நமக்கு தலைவிதி விருது தான் அப்படின்னு. ஆனால் நிறையா இருக்குது, இப்போ நிவர்த்தி செய்கிறதுக்கு நிறையா இருக்குது, வழிகள் இருக்குது. அதை வந்து அங்கே உள்ளவங்க பக்கத்து உள்ள நண்பர்கள்லாம் கேட்டு நிறைய இடங்களில் தீர்ப்புகளும் நல்லா வந்திருக்கு. பின்னால் ஒன்றாவும் சேர்ந்துருக்காங்க. முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க இளைஞர்கள் வந்து தான் தப்பு செஞ்சுட்டேன் சேர்ந்தவங்களும் இருக்காங்க, ஆனால் சேராதவங்களும் இருக்கிறாங்க. பல விஷயங்கள்லாம் முக்கியமாக வந்து அவங்கள இது பண்ணுறாங்க. மொபைல் ஃபோன் வந்துருச்சு, ஸ்மார்ட் ஃபோன், அது நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. முதியோர்கள் நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க, படித்தவங்களே ஏமாந்துடுறாங்க, படியாதவங்களை விடுங்க, படித்தவங்களே. இப்போ நிறைய வந்து இந்த ஹெல்பேஜ் போன்ற நிறுவனங்கள் வந்து அதுக்கு நீ இப்படி இப்படி தான் உபயோகிக்கணும் அப்படின்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவங்க அதை கடைப்பிடிக்கணும். ஸோ ஸ்மார்ட் ஃபோன் மட்டும் யூஸ் பண்ணால் தெரியும்னு நினைக்கக்கூடாது. அதை பண்ணும்போது அதனுடைய ஏன்னா படித்தவங்களே இளைஞர்களே ஏமாறுறாங்க. அதனால் வயோதிகர்கள் ஏமாறுறதுக்கு நிறைய சூழ்நிலை இருக்குது. அதை அவங்க கற்றுக்கிட்டு எவ்வளவு தூரம் அவங்க வந்து சேஃபாக உபயோகப்படுத்தணுமோ அவ்வளோ தூரம் உபயோகப்படுத்தணும்னு சொல்லுவார்.
சரி, இப்போ நம்ம கலாச்சாரத்திலேயே இருக்குது, தந்தை தாய் பெண் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது எப்படி வந்து பெரியவர்கள்ட்ட நடந்துக்கணும் அப்படிங்கிறது அந்த மாதிரிலாம் சிலதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இப்போது வரக்கூடிய இந்த தலைமுறை, இளம் தலைமுறையினர் வந்து முதியோர்களை எப்படி அணுகணுங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
நான் பள்ளி படிக்கும்போதெல்லாம் மாரல் சயின்ஸுன்னு ஒரு வகுப்பு உண்டு. இப்போ அது இருக்கோ என்னமோன்னு தெரியல. பள்ளி காலத்திலேயே எல்லாரும் சொல்லித்தரும்போது அப்போ வந்து நம்ம எல்லாம் நிறையா சொல்லித்தரலாம், டீச்சர்ஸும் சொல்லித்தரலாம், இல்லை வெளி உள்ளவங்களும் வந்து இந்த கிளாஸ் எடுக்கும்போதும் அதை பற்றி சொல்லலாம். முக்கியமாக அந்த மாரல் சயின்ஸ் கிளாஸ் வந்து மறுபடியும் இன்ட்ரடியூஸ் பண்ணால் நல்லது என்று நான் நினைக்கிறேன். அதே மாதிரி முதியோர்கள் அந்த குழுக்கள்லாம் இருக்குல்ல இல்லையா, அவங்க அடிக்கடி வந்து பள்ளிகளுக்குள்ள போய் அவங்களோட பேசி அவங்களுக்கு என்ன தேவைகள், உங்கள் வீட்டில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, சால்வ் பண்ண முடியுமா, அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்மளுடைய இடைவெளி கம்மியாகும்போது அது மேல் மேலும் முன்னேறும் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த முதியோர் இல்லங்கள்லாம் நிறையா இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் எப்படி செயல்படுது? அது எப்படி இருக்கணுங்க?
சரி, முதியோர்கள் இல்லை வந்து அந்த காலத்தில் கூடாது, இப்போ கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் சில சமயங்களில் வந்து அவங்களுக்கு குழந்தைகள் இல்லை, அவங்கள பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, குழந்தைகள் வந்து அயல்நாடுகளில் இருக்கிறாங்க போது இந்த மாதிரி முதியோர்கள் இல்லம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்று தான் நான் சொல்லுவேன். முதியோர் இல்லமே வந்து வேண்டாம் என்று சொல்ல முடியாது. அதே சமயத்தில் குழந்தைகள் இங்கேயே இருந்தாங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை அங்கே அனுப்பக்கூடாது, அவங்க வீட்டில் வைத்து நன்றாக பார்க்க வேண்டும். சிலவங்க பெற்றோர்களே வெளியே போயிடுறாங்க, ஏன்னா அவங்க பிஸியாக இருக்காங்க, அவங்க குழந்தைகளை கொண்டு போகிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு இப்போ ஆக்டிவிட்டி ஜாஸ்தியாகிடுது பேரம்பேத்திகளுக்கு. அப்போ அவங்க போகிறாங்க, அவங்க வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் குழந்தைகளோடு இருக்கிறது நல்லது. ஆனால் முதியோர்கள் வந்து ஒன்று வந்து ஃப்ரீ, இன்னொன்று வந்து பெய்டு. ஃப்ரீ இல்லங்களில் நிறையா ஹைஜீன் வந்து ரொம்ப கம்மி, குறிப்பிட்டாலும் சொல்லலாம் நல்லதுன்னு சொல்ல முடியுது, ரொம்ப கம்மி.
இந்த சுத்தம் சுகாதாரங்கிறது குறைவாக இருக்கு.
அது சேவையாக நினச்சி பண்ணுற முதியோர்கள் இல்லங்கள்லாம் நன்றாக இருக்குது.
ம்.
சேவை தான் முக்கியம், மற்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம் அப்படின்னு நினைக்கிற முதியோர் இல்லங்கள்லாம் நன்றாக இருக்குது, நிறைய இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
அந்த மாதிரி நிறைய இல்லங்கள் இருக்குது.
அப்படி நிறையா முதியோர்கள் அந்த மாதிரி சேவையிலே நல்லா பண்ணணும்னா அவங்களுக்கு நிறையா வந்து நன்கொடை நிறையா வருது. முதியோர் இல்லம் வந்து நல்லா நடத்திட்டு இருக்காங்க. சரி, இன்னைக்கு வந்து நன்கொடை கொடுக்குறவங்களுக்கு வந்து ஆட்கள் கம்மியே இல்லை, நல்ல இடத்துக்கு கொடுக்கணுன்னா அவங்க நினைக்கிறாங்க. ஸோ நம்ம நல்லா முதியோர் இல்லம் நடத்தி பண்ணோம்னா, ஃப்ரீயாக நம்ம பண்ணோம்னா நமக்கு நன்கொடை வந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி கவலையே பட வேண்டாம். முதல்ல வேணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சேவை தான் முக்கியம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பணத்துக்கு கவலையே பட வேண்டாம் என்று தான் நான் கருதுகிறேன். ஹெல்த் பாயிண்டில் வந்து இப்போ வந்து மத்திய அரசாங்கமும் தமிழ்நாடு போன்ற அரசாங்கமும் வயோதிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்று நினைக்கிறாங்க. அது ஒரு நல்ல எண்ணம். இப்போ வந்து எந்த வயது இருந்தாலும் அரசாங்கத்தினால ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறது நல்லது. ஏன்னா எவ்வளோதான் வந்து நம்ம உடலை பார்த்துக்கிட்டாலும் வியாதிங்கன்னு வந்ததுன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து அவங்களால செலவு பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கு வந்து இது ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
சார், உங்களுக்கு இந்த விருதுகள்லாம் கொடுத்ததா கேள்விப்படுறோம். அது என்ன விருதுகள், எதுக்காக கொடுத்தாங்க சார்?
இப்போ சமீப காலத்தில் ரஷ்யாவிலேருந்து எனக்கு ஒரு விருது கிடைச்சிது. ரஷ்யாவில் அவங்க நாட்டில் வந்து ஒரு கப்புள் கணவன் மனைவியை தேர்ந்தெடுத்து லவ் அண்ட் ஃபெடலிட்டி அப்படிங்கிற ஒரு விருது கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வருடம் மற்ற நாடுகளுக்கும் கொடுக்கணும் என்று சொல்ல இந்தியன் எம்பசிக்கு எழுதி, அவங்க சென்னைக்கு எழுதி, என்னையும் என்னுடைய மனைவி கல்யாணியும் தேர்ந்தெடுத்து இந்த லவ் அண்ட் ஃபெடலிட்டி அவார்டு போன நவம்பர் மாதம் கொடுத்தாங்க.
நான் ப்ரோபஸ் கிளப்பில் இருந்ததுனால எங்களுக்கு வந்து இந்த ரஷ்யன் கல்ச்சுரல் சென்டரோட ஒரு நட்பு இருந்ததுனால இந்த விருது எனக்கு கிடைச்சது என்று நான் இதை சொல்ல விரும்புகிறேன்.
சரி சார். அந்த விருது கொடுக்கறதுக்கு எதையெல்லாம் அவங்க பார்க்குறாங்க சார்?
சொசைட்டிக்கு என்ன நல்லது பண்ணுறாங்க, யார் வந்து சீனியர் சிட்டிசன் ஆக்டிவாக இருக்கிறாங்க, நம்ம ரஷ்யன் கல்ச்சரல் சென்டர் இங்கே இருக்கு இல்லையா, அவங்களோட என்ன தொடர்பு, எப்படி நாங்கள் ஜாயிண்ட்டாக நிறையா பண்ணுவோம், ப்ரோக்ராம் பண்ணுவோம் ரஷ்யன் கல்ச்சர் சென்டர்.
ம். ம். ம்.
இது ஆல் இண்டியா பூரா பாட்டு இவங்க இந்தியாவில் அவங்க எனக்கும் என் மனைவிக்கும் கொடுத்தாங்க. பிறகு நாங்கள் வந்து நாடகங்கள்லாம் நடித்து அங்கே பண்ணோம்.
ஓ!
இந்த நாடகங்கள்லாம் நடித்து வசனங்கள்லாம் வந்து நாம வச்சு பேசணும்.
நாடகங்கள்லாம் நடிச்சிருக்கீங்க. ம்.
இருந்தாலும் ஒரு 3-4 நாடகம் நாங்கள் பண்ணோம்.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ ஆக்டிவிட்டி வந்து as a club, Probus club நல்லா பண்ணுது. அதே சமயத்தில் என்னுடைய சதாபிஷேகத்துக்கு வந்து அந்த டைரக்டர் வந்திருந்தார். அவங்களுக்கு சதாபிஷேகம்னா என்னன்னுமே தெரியாது.
ம்.
அவருக்கு இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு என்னையும் என் மனைவிக்கும் ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க. எனக்கு ஒரு அவார்டு கிடச்சிது.
உங்களுக்குள்ளேயும் ஒரு நடிகர் இருந்திருக்காரு. அது இப்போ தான் வெளிப்பட்டிருக்கு இல்லைங்களா?
ஆமாம், ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் தான் அதனுடைய வாய்ப்பும் கிடைத்தது.
ம். முதியோர்களுக்கு பல திறமைகள் வந்து வெளிப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து ஆமா.
வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்கில் டெவலப் பண்ணான்னு சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னால், அது தன்னாலே வந்தது எனக்கு.
வயது ஒரு தடையல்ல. முதியோர் உடல் நலம் மற்றும் மனநலத்தை எவ்வாறு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்தும் முதியோர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்தும் R.T.நமச்சிவாயம் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள். இத்துடன் கனிந்த வாழ்வு நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.